وصلى الله على محمد وعلى آله وأصحابه أجمعين. أما بعد. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு முஸ்லிமும் கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டிய விடயங்கள் என்ற அந்த பாடத்திலே கடந்த வாரம் காலுறையின் மீது மசில் செய்வது பற்றி பார்த்தோம். அப்படித்தானே? காலுறையின் மீது மசில் செய்வது எப்ப மசில் செய்யலாம், பிரயாணிகளா இருந்தா எத்தனை நாள், ஊரில் இருக்கக்கூடியவர்கள் எத்தனை நாள், ஊர்ல உள்ளவங்க எத்தனை நாள் மசில் செய்யலாம்? ஒரு பகலும் ஒரு இரவும், ஒரு நாள். பிரயாணத்தில் உள்ளவங்க 3 நாள். எப்படி மசில் செய்யறது? மசில் செய்யறது வந்து காலின் மேற்பகுதியா அல்லது கீழ்ப்பகுதியா? ஏன் மேற்பகுதியை மசில் செய்யணும்? ஊத்தையெல்லாம் கீழுக்கு தானே இருக்கும். மார்க்கம் அப்படித்தான் சொல்லி தந்திருக்குது. இதன் மூலமாக ஒரு பெரிய ஒரு பாடம் நமக்கு என்ன சொன்னோம்? மார்க்கம் புத்தியை கொண்டு தீர்மானிக்கப்படுவதில்லை, மார்க்கம் குர்ஆன் ஹதீஸை கொண்டுதான் தீர்மானிக்கப்படுவது என்பதற்கு ஏராளமான ஆதாரம். ஆனா இது வந்து டிரெக்ட். புத்தி என்ன சொல்லும்? அழுக்கு வந்து பாதத்துல கீழ்ப்பகுதியில தான் இருக்கும். ஆனா மசகு செய்யும் போது ரெண்டு கையால என்ன செய்யணும்? மேற்பகுதியில தான் மசகு செய்யணும்னு சொல்லணும். அடுத்ததாக அந்த காலுறை அது வந்து தோலினால் செய்யப்பட்டது அல்லது நாம் அணியக்கூடிய சோக்ஸ். அதே போன்று மூணாவதாக ஒன்று சொன்னோம் என்ன? மசகு செய்யக்கூடிய 3 செய்திகள். ஒன்று ஹுஃப் என்கிற தோலினால் செய்யப்பட்டது, இப்ப நாம் அணியக்கூடிய சாக்ஸ் போன்றது. மூன்றாவது பெண்டேஜ். உதாரணமாக காயத்துக்கோ அல்லது வேற எதுக்கோ, அதாவது உழு செய்யும் போது கழுவப்பட வேண்டிய பகுதிகள் மறைந்திருந்தால் அதற்கு என்ன செய்யறதுன்னு பார்த்தோம். இன்ஷா அல்லாஹ் இன்றைய தினம் மார்க்கம் சலுகைகளாக தந்திருக்கக்கூடிய இன்னும் ஒரு செய்தி தான் தயம்மும். இன்ஷா அல்லாஹ் இன்றைய பாடத்திலே தயம்முடைய சட்டத்திட்டங்களை பார்ப்போம். இந்த தயம்மும் என்பது சுத்தமான மண்ணினால் இரண்டு உள்ளங்கைகளையும் முகத்தையும் தடவுவது. அதாவது இரண்டு உள்ளங்கைகளினால் முகத்தை ஒருமுறை தடவுவது, இடது கையினால் வலது மணிக்கட்டையும் வலது கையினால் இடது மணிக்கட்டையும் தடவுவது. அதாவது இந்த தயம்மும் என்பது தண்ணீர் இல்லாத நேரத்தில் எப்ப செய்யலாம்? தண்ணீர் இல்லாத நேரத்தில் அல்லது தண்ணீர் பயன்படுத்த முடியாத நேரத்தில். தண்ணீர் இருக்குது, பயன்படுத்த முடியாத நேரம். இது வந்து உதுவாக இருக்கலாம் அல்லது ரெண்டாவது என்ன, குளிப்பாக இருக்கலாம். அதை பெருந்தொடக்கு சிறு தொடக்கு, குளிப்புக்காக வேண்டி இருக்கலாம் அல்லது உதுவுக்காக வேண்டி இருக்கலாம். தண்ணீர் இல்லாம இருக்கணும். ரெண்டாவது என்ன, தண்ணீர் பயன்படுத்த முடியாத ஒரு கட்டம்.
இந்த தயம்மத்துடைய சட்டம் ஹுக்கும் என்ன என்று பார்ப்போமானால், இது முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் அவர்களது சமுதாயத்துக்கு தனித்துவமாக கொடுக்கப்பட்ட ஒரு சலுகை. முன்னைய சமுதாயத்தில் இந்த தயம்மம் என்ன செய்யல, இருக்கல. எனவே இது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய சமுதாயத்தினர்களுக்கு இரக்கத்தின் காரணமாக ஒரு இலகுத்தன்மையாக கொடுக்கப்பட்ட ஒன்றுதான் என்ன, தயம்மும். இந்த தயம்மும் செய்வதற்கான ஆகமாக்கப்பட்ட நிலைகள், எப்ப தயம்மும் செய்யலாம் அந்த விடயத்தை பார்ப்போம்னா, முதலாவது தண்ணீர் இல்லாமை. அது நாம் ஊர்ல இருந்தாலும் சரி, பிரயாணத்தில் இருந்தாலும் சரி, தண்ணீர் இல்லை என்று சொன்னா என்ன செய்யலாம், தயம்மும் செய்யலாம். ஆனா தண்ணீரை என்ன செய்யணும், நாம நம்மள சக்திக்குட்பட்ட முறையில தேடி பார்க்கணும். நம்ம வீட்டுல இல்லைன்னு சொன்னா தண்ணீர் மேக்சிமம் எடுத்துக்கொள்ளக்கூடிய முறையை நாம் முயற்சிக்கணும். அது இல்லாத சந்தர்ப்பத்துல தயம்மும் செய்யலாம். சில வேளை தண்ணீர் நம்ம கிட்ட இல்ல, கடையில வாங்கலாம், காசு இருக்குது, அப்ப என்ன செய்யணும், வாங்கி தயமம் செய்யணும். ஆனா வாங்குவதற்கான வசதி இல்லைன்னு சொன்னா என்ன செய்யலாம், தண்ணீர் இல்லை என்ற நிலையை வச்சு தயமம் செய்யலாம். இரண்டாவது, தண்ணி இருக்குது, அத்தியாவசிய தேவைகளுக்கு மாத்திரம். உதாரணமா குடிப்பதற்கு. அந்த குடிப்பது என்பது மனிதர்களுக்காக இருக்கலாம், அல்லது கௌரவமான கால்நடைகளுக்காக கூட இருக்கலாம். அந்த தண்ணியால் உழு செய்வோமாக இருந்தால் எனக்கு தாகம் வரும்போது குடிப்பதற்கு தண்ணி இல்லாம போயிட்டு, அல்லது கால்நடைகளுக்கு கொடுப்பதற்கான தண்ணி இல்லாம போயிடும். இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்யலாம், அந்த தண்ணியை நம்மளோட அத்தியாவசிய தேவைக்காக பயன்படுத்தி விட்டு அந்த தண்ணீரை என்ன செய்யலாம், தண்ணீரை அத்தியாவசிய தேவைக்கு பயன்படுத்தி நாம என்ன செய்யலாம், தயமும் செய்யலாம். மூன்றாவது கட்டம், தண்ணீர் பயன்படுத்துவதன் மூலமாக தனது உடலில் உள்ள நோய் ஒன்று அதிகரிக்கலாம், அல்லது அந்த நோய் குணமாகக்கூடிய காலம் என்ன செய்யும், வெகு தூரமாக போகலாம். இந்த கட்டத்துல என்ன செய்யலாம், தயமும் செய்யலாம். தண்ணி இருக்குது, ஆனா நோயின் காரணமாக தண்ணி பயன்படுத்துவதால் நோய் குணமாகுவது என்ன செய்யும், தாமதமாகும், அல்லது குணமாகுவது என்ன செய்யலாம், ரொம்ப தூரமான காலம் அல்லது பாதிப்புகளை ஏற்படுத்தும் என்றால் இந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்யலாம், தயமும் செய்யலாம். நாலாவதாக, நோய் காரணமாக என்ன செய்யறோம், தயமும் செய்யறோம். இந்த சந்தர்ப்பத்துல எனக்கு உது எடுப்பதற்கு வசதி இல்லை, அதாவது வசதி இல்லைன்னா தண்ணி இருக்குது, உழு எடுத்துக் கொள்ள இல்லாத ஒரு கட்டம். உழுவை எடுத்து இன்னொரு ஆள் எடுத்து விடலாமா இல்லையா? உதாரணமா ஜனாசாவுக்கு நாம் என்ன செய்வோம், மையத்தை வந்து உழு எடுக்கல, யார் உழு எடுக்கிறது, இன்னும் ஒரு ஆள். அப்ப எனக்கு தண்ணி இருக்குது, எனக்கு உழு எடுத்து கொள்ள இயலாது, ஆனால் முழு எடுத்து வைப்பதற்கான ஒரு உதவிக்கு ஆளும் இல்லை. இந்த சந்தர்ப்பத்திலும் என்ன செய்யலாம், என்ன செய்யலாம்? உதாரணம் தண்ணி இருக்குது, தண்ணி எடுத்து எனக்கு ஊற்றி கழுவுறதுக்கு வசதி ஒன்றும் இல்லை, அதுக்கு சப்போர்ட் பண்றதுக்கு யாரும் இல்லை. இந்த டைம்ல என்ன செய்யலாம்? இலகுவான முறையில தயமம் செஞ்சு கொள்ளலாம். அஞ்சாவது காரணம், தண்ணி இருக்குது, கடுமையான குளிர், சில வேளை பாலைவன பகுதிகளில் இருக்கலாம், அல்லது தண்ணீரை என்ன உஷ்ணமேற்றுவதற்கான சூடாக்குவதற்கான வசதிகள் இல்லாமல் இருக்கலாம். அவ்வாறான சந்தர்ப்பத்திலும் என்ன செய்யலாம்? தயமம் செய்யலாம். அப்ப முதலாவது தண்ணி இல்லாம இருக்கிறது, ரெண்டாவது தண்ணி இருக்குது, அத்தியாவசிய தேவைக்கு மாத்திரம்தான் போதுமாக இருக்குது. மூணாவது தண்ணீர் பயன்படுத்துவதன் மூலமாக நோய் அதிகரிக்கும் அல்லது குணமாகுவது என்ன செய்யும்? தாமதத்தை ஏற்படுத்தும். நாலாவது, நோய் காரணமாக தண்ணீரை பயன்படுத்த முடியாத நிலையில் இருக்கக்கூடிய ஒரு மனிதர், அவருக்கு உதவு செய்து வைக்கக்கூடிய ஒரு மனிதர் இல்லாத சந்தர்ப்பத்திலும் தயமும் செய்யலாம். ஐந்தாவதாக, தண்ணீர் பயன்படுத்த முடியாத அளவுக்கு கடுமையான குளிர், அந்த குளிரான தண்ணீரை உஷ்ணமேற்றுவதற்கான வசதி வாய்ப்பு இல்லாமல் இருந்தால் என்ன செய்யலாம்? தயமும் செய்யலாம். தயமம் செய்யக்கூடிய முறை, தயமம் செய்யக்கூடிய முறை எப்படின்னு சொன்னா, இந்த உள்ளம் கைகளை விரல்களை விரித்த நிலையில் அப்படியே என்ன செய்யணும்? சுத்தமான மண்ணில வைக்கணும். அப்படி வச்சு ஒரு முறை என்ன செய்யணும்? முகத்தை ஒரு முறை அப்படியே தடவணும். இடது கையால வலது கை, வலது கையால இடது கை. இதை நீங்க எல்லாரும் பார்த்துருக்கிறீங்களா? இது இங்க மாஷா அல்லாஹ் இப்ப சவுதி அரேபியால வசாரத்து சிஹா, அதாவது ஹெல்த் மினிஸ்ட்ரி, சுகாதார அமைச்சுல வந்து நோயாளிகளாக யாராவது ஹாஸ்பிட்டல் இருந்தா இதை கொடுப்பாங்க. இது என்ன தெரியுமா? இது தயமம் செய்வதற்கான ஒரு பாக்ஸ். இதுல என்ன இருக்குது? புழுதியுள்ள மண். உதாரணமாக தயமம் செய்வதற்கான மெயின் காரணம் என்ன? முதலாவது என்ன செய்யணும்? தண்ணி இல்லாமல் இருக்கிறது. இரண்டாவது தண்ணீர் பயன்படுத்த முடியாத நிலை. இந்த டைம்ல உதாரணமா இது வந்து ஒரு டஸ்ட் உள்ள ஒரு பாக்ஸ். இந்த டஸ்ட் உள்ள பாக்ஸ். இந்த பாக்ஸ்ல என்ன செய்யணும்? நாம முதலாவதாக என்ன செய்யணும்? ரெண்டு கையை இப்படியே வச்சு இதுல தூசுப்படணும். முதலாவது ஒரு முறை அப்படியே முகத்தை தடவணும். இடது மணிக்கட்டால வலது மணிக்கட்டு, வலது மணிக்கட்டால இடது மணிக்கட்டு. இது தயமம் செய்யக்கூடிய முறை. ஓகே, இந்த தயமத்தை முறிக்கக்கூடிய காரணிகள் என்ன? உதாரணம் தயமம் செஞ்சிட்டோம், அப்ப எத்தனை நாளைக்கு தொடரலாம்? தயமத்தை முறிக்கக்கூடிய காரணம், இப்ப தண்ணீர் இல்லை என்பதற்காகத்தான் தயமம் செய்யறோம். இப்ப தண்ணி கிடைச்சிச்சு, அப்ப என்ன செஞ்சிடும்? தயமம் கேன்சல் ஆகிடும். ரெண்டாவது, தண்ணீர் பயன்படுத்த முடியாத நோய் அல்லது கடுமையான குளிர், பயன்படுத்துவதற்கான தோதுவான உடல்நிலை வந்துட்டுது, சூடேற்றுவதற்கான என்ன ஹீட்டர், கரண்ட் போயிருந்துச்சு, கரண்ட் வந்துட்டு. உதாரணமா இந்த டைம்ல என்ன செய்யணும்? உழு இந்த தயமும் முறிஞ்சிடும். அடுத்ததாக உழுவை முறிக்கக்கூடிய ஏதாவது ஒன்று, உதுவை முறிக்கக்கூடிய ஏதாவது ஒன்று நடந்தாலோ அல்லது குளிப்பு கடமையானாலோ என்ன செஞ்சிடும்? தயம்மும் முறிஞ்சிடும். ஆனா நாம காலுறைய மசூதி செய்யும் போது நாம என்ன சொன்னோம்? உழுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் நடந்தாலும் மசுவுடைய காலம் முடியுமா? லாஸ்ட் வீக் ஒரு ஆள் கேள்வி கேட்டாரு, முடியுமா? முடியாது. ஒரு நாளைக்கு 24 மணி நேரத்துக்கு என்ன செய்யலாம்? அவரு சொக்ஸ கலட்டாம அதுக்கு மேல மசூதி செய்யலாம். உது முறிஞ்சா உழு எடுப்பாரு. கால் கழுவுற சந்தர்ப்பத்தில் அவர் என்ன செய்வாரு? சாக்ஸுக்கு மேல மசூதி செய்வார். ஆனா இது அப்படி இல்லை. தயமும் செஞ்சுட்டு ஒரு ஆள் இருக்கிறாரு, உதுவை முறிக்கக்கூடிய காரியங்கள் ஏதாவது நடந்தால் அல்லது குளிப்பு கடமையாகக்கூடிய காரியம், உதாரணமாக பெண்களுக்கு மாதவிடாய் அல்லது உடல் உறவு மூலமாக குளிப்பை கடமையாக்கி கொண்டால் தயமம் என்ன செஞ்சிடும்? முறிஞ்சிடும். இப்ப தண்ணீர் பயன்படுத்த முடியாத ஒரு நிலை, உதாரணமாக தண்ணியையும் பயன்படுத்த இல்லாத மண்ணையும் பயன்படுத்த இல்லாத அப்படி ஒரு கட்டம் வருமா? உதாரணமா தண்ணி இல்லாததுக்கு தயமம் செய்யறோம். இப்ப தண்ணி இருக்குது, தண்ணி பயன்படுத்த இல்லாது, மண் இருக்குது, மண்ணையும் பயன்படுத்த இல்லாத, அப்படி ஒரு கட்டம் வருமா? சில வேளை உதாரண எரிகாயங்களுக்கு உட்பட்டால் சில வேளை தொடக்கூடிய இல்லாம இருக்கும். அவ்வாறான கட்டங்களை அந்த சந்தர்ப்பத்தில் என்ன செய்யறது? எந்த நிலையில இருக்கிறாங்களோ அதுக்கு ஏற்றாற்போல் அவங்க என்ன செய்யறது? அவங்க தொழுகை நிறைவேற்றிக் கொள்ளலாம். இது இஸ்லாம் நமக்கு தந்திருக்கக்கூடிய சலுகை ஆயிருக்குது. அப்படியான ஒரு கட்டத்தில் உதாரணம் உயிர் போகக்கூடிய நிலையில தீ காயங்களோடாக எரிஞ்சி தண்ணியும் படையில்லாது மண்ணும் படையில்லாத அப்படி ஒரு நிலையில இருந்தா இருக்கிற நிலையில என்ன செஞ்சு கொள்ள வேண்டியது? தொழுது கொள்ள வேண்டியதான். அந்த தொழுகைகளை வந்து திருப்பி தொழணும் கடமையும் கிடையாது. அந்த தொழுகைகளை திருப்பி தொழ வேண்டிய கடமையும் கிடையாது. எனவே இந்த தயமத்தின் மூலமாக ஒருவர் இந்த சலுகையை பயன்படுத்தி இலகுத்தன்மைகளை பெற்றுக் கொள்ளலாம். உதாரணமாக ஒரு ஆள் குளிப்பு கடமையான நிலையில குளிக்காம தயமம் செஞ்சுட்டு இருக்கிறார், ஆனா இன்னும் தொழுகை நடக்கல. இப்ப வந்து மோட்டர்ல தண்ணி வருது, இப்ப என்ன செய்யணும்? அவரு குளிச்சுட்டு தான் தொழணும். உதாரணமாக குளிப்பு கடமையான நிலையில தண்ணி இல்லாட்டி உள்ள செய்யலாம், இந்த தயமம் செய்யலாம். தயமம் செஞ்சுட்டு இருக்கும்போது இன்னும் டைம் இருக்குது, ஆனா மோட்டர்ல தண்ணி வந்துட்டு உதாரணமா, அப்ப இந்த டைம்ல அவர் என்ன செய்யணும்? கட்டாயமா குளிச்சுட்டு தான் அவர் தொழணும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த தயமம் சம்பந்தமான சட்ட திட்டங்களை நாம் அறிந்து நமக்கு தேவை ஏற்படும் போது இது போன்ற சலுகைகளை பயன்படுத்திக் கொள்வதற்கு நாம் முயற்சிக்க வேண்டும். இன்ஷா அல்லாஹ் அடுத்து வரக்கூடிய பாடத்திலே பெண்கள் சம்பந்தமான சுத்தம் சம்பந்தமான, அதாவது மாதவிடாய், அதே போன்று பெண்கள் குழந்தை பெற்றெடுத்தால் வரக்கூடிய அது சம்பந்தமான சட்டத்தை அடுத்து வரக்கூடிய பாடத்திலே பார்ப்போம். எனவே இந்த சுத்தம் சம்பந்தமான பாடங்களை படித்து வாழ்வில் முறையாக எடுத்து நடப்பதற்கு வல்லவன் அல்லாஹ் நம் அனைவருக்கும் அருள் புரிவானாக.